ஒரு கிராமத்துல சிற்பி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் சிற்ப கலைகள்லயே தலை சிறந்தவர். தன் உளிய கொண்டு எந்த உருவத்தை நினைச்சு செதுக்குனாலும் அந்த உருவம் அப்படியே தத்ரூபமா இருக்கும். தெய்வீகமான சிற்பங்களையும் செதுக்கும் வல்லமை கொண்டவர். அவருக்குன்னு ஒரு தனி திறமையும் இருந்தது. அவர் தன் கைகளால எந்த கல்லை எடுத்து தன் உளியால அதுக்கு உயிர் கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அந்த கல் பேசுவதை இவரால உணர முடியும். இந்த தனி திறமையால அவருடைய புகழ் அந்த நாடு முழுவதும் பரவ ஆரம்பிச்சது. அந்த சமயத்துலதான் அந்த நாட்டின் ராஜா ஒரு கோவில் கட்டணும்னு ஆசைப்படுறாரு. அதை அடுத்து அதற்கான பணிகளையும் தொடங்க ஆரம்பிக்கிறாரு. விக்கிரகத்துல வைக்கக்கூடிய கடவுள் சிலைய தத்ரூபமா செதுக்கக்கூடிய சிற்பிய தேடிக்கிட்டு இருந்தாரு. அப்பதான் இந்த சிற்பிய பத்தி அரசருக்கு தெரிய வருது. உடனே தன்னுடைய வேலையாட்களை விட்டு அந்த சிற்பிய அரண்மனைக்கு அழைத்து வரும்படி சொல்றாரு. அரசர் கட்டளைக்கிணங்க அந்த சிற்பியும் அரண்மனைக்கு வராரு. அவரை பார்த்த அரசர், சிற்பியே, உங்கள் புகழை பற்றி இந்த நாட்டில் உள்ள அனைவரும் பேசுகிறார்கள். உங்கள் திறமையை சோதிக்கும் நேரம்தான் இது. நம் நாட்டில் புதிதாக கோவில் கட்டலாம் என திட்டம் போட்டுள்ளோம். அதற்கு தத்ரூபமான தெய்வீக சிலை ஒன்றை வடிவமைக்க வேண்டும். அந்த சிற்பத்தை பார்த்தவுடன் தெய்வமே நேரில் வந்து காட்சி அளிப்பது போல் தோன்ற வேண்டும். அப்பேற்பட்ட தத்ரூபமான சிலையை உங்களால் வடிவமைக்க முடியுமா? அப்படி செய்துவிட்டால் பொன்னையும் பொருளையும் அள்ளித் தருகிறேன். உங்களுக்கு ஒரு மாத காலம் அவகாசம். அதற்குள் அந்த தெய்வீகமான சிலையை செய்து முடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாரு அரசர். அதை கேட்ட சிற்பியோ அரசரை பார்த்து, அரசே, நீங்கள் கூறியது போல் நான் ஒரு சிறந்த சிற்பியா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் எந்த சிற்பத்தையும் என்னால் வடிவமைக்க முடியும். மேலும் அந்த சிற்பத்திற்கு உயிரையும் கொடுக்க முடியும். அனைத்தும் தெய்வம் அருளியது. நீங்கள் நினைத்தது போல் ஒரு தெய்வீகமான சிற்பத்தை நான் வடிவமைத்து தருகிறேன் அப்படின்னு அரசருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அந்த சிற்பியோ தெய்வத்தின் சிற்பத்தை வடிவமைக்க வலிமையான கற்களை தேடி காட்டு பக்கமா போறாரு. அந்த காட்டு பாதையில நடந்து போகும்போது திடீர்னு ஒரு இடத்துல ஒரு கல் ஒண்ணு பாக்குறாரு. அத பார்க்கும் போதே அவருக்குள்ள ஒரு எண்ணம், இந்த கல்லுக்குள்ள தெய்வீகமான சிலை ஒண்ணு ஒளிஞ்சுகிட்டு இருக்கே, இந்த கல்லுல நாம செதுக்க ஆரம்பிச்சா அரசர் கேட்ட மாதிரியே தெய்வீகமான கடவுள் சிலைய வடிவமைக்கலாம் அப்படின்னு அவருக்குள்ள தோண ஆரம்பிக்குது. உடனே அந்த கல் பக்கத்துல போய், இங்க பாரு, நான் உன்னை ஒரு தெய்வீகமான சிலையா உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு உன்னோட சம்மதம் வேணும். நீ சம்மதிச்சா என் ஒளிய கொண்டு உன்னை ஒரு தெய்வீகமான சிற்பமா என்னால மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னதும் அந்த கல் சிற்பிய பார்த்து, சிற்பியே, அப்படியா சொல்றீங்க? நீங்க சொல்றத கேட்கும் போது எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு. அதனால நீங்க கேட்டதுக்கு நான் சம்மதிக்கிறேன். இப்பவே என்ன ஒரு தெய்வீகமான சிற்பமா மாத்துங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த சிற்பி தன்னோட உளிய கொண்டு அந்த கல்லை கொஞ்சம் கொஞ்சமா செதுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு சில அடிகளை கூட தாங்க முடியாத அந்த கல் ஐயோ அம்மான்னு கத்தி கூச்சலிட ஆரம்பிக்குது. சிற்பியே, என்ன ஒரு கடவுள் சிலையா செய்யறேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அடித்து கொடுமைப்படுத்துறீங்களே, என்னால வலி தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்குது. உடனே அந்த சிற்பி கல்லை பார்த்து, கல்லே, கொஞ்ச நேரம் உன்னோட வலிய பொறுத்துக்கோ, நீ மட்டும் அப்படி பொறுத்துக்கிட்டீனா உனக்குள்ள இருக்க கடவுள் சிலைய என்னால வெளிக்கொண்டு வர முடியும், அதுக்கப்புறம் உன்னை எல்லாருமே தெய்வமா வணங்குவாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த கல்லோ, ஐயையோ என்னாலலாம் வலி தாங்க முடியாது, என்ன விட்டுடு, நான் கடைசி வரைக்கும் இப்படி கல்லாவே இருந்துட்டு போறேன், எனக்குள்ள இருந்து எதையும் நீ வெளிக்கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு கடுமையா சொல்லிடுது. அதுக்கப்புறம் அந்த சிற்பியும் இதற்கு மேல அந்த கல் கிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்ல அப்படின்னு நினைச்சு அந்த கல்லை விட்டுட்டு அங்க இருந்து கிளம்புறாரு. அப்போதான் அந்த சிற்பிய யாரோ கூப்பிடுறது போல ஒரு எண்ணம் அவருக்குள்ள தோணுது. உடனே அங்கேயும் இங்கேயும் சுத்தி பாக்குறாரு. அப்பதான் குப்பைகளுக்கு நடுவுல ஒரு கல் இந்த சிற்பிய பார்த்து கூப்பிடுது. அத கண்டதும் சிற்பி கல் கிட்ட போய், கல்லே உனக்கு என்ன வேணும், எதுக்காக என்ன கூப்பிடுற அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த கல் சொல்லுது, சிற்பியே, இவ்வளவு நேரம் அந்த கல் கிட்ட பேசிக்கிட்டு இருந்தத நான் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீங்க சொன்னதை கேட்டதும் எனக்கும் ஆசை வந்துடுச்சு. நீங்க என்ன வேணும்னா கடவுள் சிற்பம் செய்யறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. நானும் பழமையான நேர்த்தியான கல் தான். என்னோட போராத காலம் இப்படி குப்பைகளுக்கு நடுவுல மாட்டிக்கிட்டேன். உங்க உளிய கொண்டு என்ன செதுக்கி பாருங்க. நீங்க சொன்ன மாதிரி என்ன தெய்வீகமான சிலையா மாத்த முடியலனா என்ன விட்டுடுங்க அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த சிற்பி அந்த கல்லை பார்த்து சொல்றாரு, கல்லே, நானும் ஒரு தெய்வத்தின் சிற்பத்தை செதுக்கணும். அந்த சிற்பத்தை செதுக்கணும்னா அந்த கல்லுக்குன்னு ஒரு தெய்வீக தன்மை இருக்கணும். ஆனா நீயும் இப்படி குப்பைகளுக்கு நடுவுல இருக்க, உனக்குள்ள எப்படி தெய்வீக தன்மை இருக்க முடியும் அப்படின்னு கேக்குறாரு. ஆனாலும் அந்த கல் சிற்பிய பார்த்து, சிற்பியே, நீங்க சொல்ற எல்லாத்தையும் நான் ஏத்துக்கிறேன். ஆனா என்னோட வெளி தோற்றத்தை மட்டும் வச்சு என்னை எடை போடாதீங்க. குப்பை மேட்லயும் கோபுரம் அமைக்கலாம்னு சொல்லுவாங்க. ஒரே ஒரு முறை முயற்சி செஞ்சு பாருங்க. உங்க உளிய கொண்டு என்னை செதுக்க ஆரம்பிங்க. நிச்சயம் எனக்குள்ள இருக்க தெய்வீக தன்மைய நீங்களும் உணர்வீங்க அப்படின்னு மன்றாடி கேட்டுக்குது. அந்த சிற்பியும் இந்த கல் பேசினதை கேட்டு மனம் மாறுறாரு. சரி, இந்த கல் இவ்வளவு சொன்னதுக்கு அப்புறம் நாம ஒரு முறை முயற்சி செஞ்சுதான் பார்க்கலாமே அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அந்த கல்லை பார்த்து, கல்லே, நீ சொன்ன மாதிரி நான் உன்னை செதுக்க ஆரம்பிக்கிறேன். அப்படி நான் உன்னை செதுக்க ஆரம்பிச்சா சில நாட்களோ சில வாரங்களோ கூட ஆகலாம். அது வரைக்கும் என்னோட உளிய கொண்டு உன்னை பல முறை அடிக்க நேரிடும். உன்னால அந்த வலிகள் எல்லாத்தையும் பொறுத்து கொள்ள முடியுமா அப்படின்னு கேக்குறாரு. உடனே அந்த கல் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிற்பிய பார்த்து, சிற்பியே, நீங்க என்னை எவ்வளவு அடித்தாலும் சரி, அத்தனை வலிகளையும் என்னால தாங்கிக்க முடியும் அப்படின்னு சொன்ன பிறகு சிற்பியோ தன்னோட உளிய கொண்டு அந்த கல்லை செதுக்க ஆரம்பிக்கிறாரு. அந்த கல்லை கொஞ்சம் செதுக்குனதுமே அந்த கல்லினுடைய அற்புதத்தை சிற்பி உணர ஆரம்பிக்கிறாரு. அட, இவ்வளவு அருமையான கல் இப்படி குப்பை மேட்டுக்கு நடுவுல இருக்கே, இந்த கல்லுக்குள்ள இப்பேற்பட்ட தெய்வீக தன்மையா அப்படிங்கிற ஆச்சரியத்தோடவே தன்னோட வேலையை தொடர ஆரம்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட பத்து நாட்களுக்கு மேல் கஷ்டப்பட்டு அந்த கல்லை ஒரு தெய்வீகமான கடவுள் சிலையா மாத்துறாரு. அந்த கடவுள் சிலை பார்ப்பதற்கே ரொம்ப தெய்வீகமா இருந்தது. இறைவனே நேர்ல வந்து அருள் பாகிக்கிற மாதிரி இருந்தது. அதை பார்த்த சிற்பிக்கே அவ்வளவு ஆச்சரியம். நாம பண்ண சிற்பங்கள்லயே இதுதான் சிறந்த சிற்பம் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்குள்ள தோணுது. உடனே இந்த சிற்பி தன்னோட சிற்பத்தோட மன்னரை சந்திக்கிறதுக்காக போறாரு. அந்த கடவுள் சிலைய பார்த்த அரசரோ மனம் பூரித்தபடி மிகுந்த மகிழ்ச்சியோட அந்த கடவுள் சிலைய வணங்கி நிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த சிற்பிய பார்த்து, சிற்பியே, இவ்வளவு தத்ரூபமான சிலையை எப்படி செய்தீர்கள்? சாட்சாத் அந்த கடவுளே நேரில் வந்து நிற்பது போல் இருக்கிறது அப்படின்னு மனமாற பாராட்டுறாரு. கோவில் கட்டப்பட்டு அந்த சிலை கருவறைக்குள்ளும் வைக்கப்படுது. அந்த சிற்பத்தை பாக்குறதுக்குனே அந்த ஊர் மக்கள் எல்லாரும் தினம்தோறும் வர ஆரம்பிச்சாங்க. அதை கண்ட அந்த சிலைக்கும் ஏகப்பட்ட சந்தோஷம். தன்னை இவ்வளவு அழகா வடிவமைத்த சிற்பிய பார்த்து அந்த சிலை, சிற்பியே, எனக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வீக தன்மைய இவ்வளவு அழகா வெளிக்கொண்டு வந்திருக்கீங்க. எங்கேயோ குப்பை மேட்டுக்குள்ள இருந்த என்ன இப்படி கோபுரத்துக்கு நடுவுல உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுது. இந்த சிற்பிக்கும் அப்பதான் ஒரு விஷயம் புரிய வருது. மனசுல வைராகியம் இருந்தா குப்பை மேடும் கோபுரமாகும்னு. அப்பதான் அந்த சிற்பிய வெளியில இருந்து யாரோ கூப்பிடுற மாதிரி ஒரு குரல் கேக்குது. அந்த சிற்பியோ அங்கேயும் இங்கேயும் சுத்தி பாக்குறாரு. கருவறைக்கு ஏறி செல்லும் வழியில இருந்த படிக்கட்டுகள்ல இருந்து ஒரு கல் சிற்பிய பார்த்து கூப்பிடுறது தெரிஞ்சது. இந்த சிற்பியோ அந்த கல்லு கிட்ட போய், கல்லே, நீ யாரு, எதுக்காக என்ன கூப்பிடுற அப்படின்னு கேட்டதும் அந்த கல் ஓன்னு அழ ஆரம்பிக்குது. சிற்பியே, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியலையா? முதல் முதல்ல தெய்வீகமான சிலைய செதுக்கணும்னு ஒரு கல்லை தேர்வு செஞ்சீங்களே, அது வேற யாரும் இல்ல, நான் தான். அன்னைக்கு மட்டும் நீங்க சொன்னதை கேட்டு நான் வலிய பொறுத்திருந்தேனா இன்னைக்கு இந்த கோவில் கருவறைக்குள்ள இருந்திருப்பேன். மக்களும் என்ன தினந்தோறும் வந்து வணங்க ஆரம்பிச்சிருப்பாங்க. அன்னைக்கு வலி பொறுக்க முடியாதனா இன்னைக்கு இப்படி எல்லார்கிட்டையும் மிதி வாங்கிக்கிட்டு இருக்கேன். இங்க வர பக்தர்கள் எல்லாரும் என் மேல ஏறிதான் போறாங்க. தினம்தோறும் அந்த சுமைய என்னால சுமக்கவே முடியல. நான் எவ்வளவு முட்டாளா இருந்திருக்கேன்னு இப்பதான் புரியுது அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்குது. கல்லே, நீ சொல்றது சரிதான். நம்ம இலக்குகளை அடையணும்னா நமக்குள்ள தன்னம்பிக்கையை நாம தான் வளர்த்துக்கணும். நம்ம வாழ்க்கையில ஒரு சில வலிகளை தாங்கிக்கிட்டோம்னா நம் வாழ்க்கை நிச்சயம் ஒரு நாள் பிரகாசமா இருக்கும். வாய்ப்புகள் வரும்போதே அதை பயன்படுத்திக்கணும். ஒரு முறை அந்த வாய்ப்புகளை தவற விட்டா அதுக்கப்புறம் காலம் முழுக்க வேதனைப்பட்டுட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொன்னபடி அங்க இருந்து கிளம்புறாரு.
இந்த கதை நமக்கு இரண்டு விஷயங்களை உணர்த்துது. ஒண்ணு, நம்ம வாழ்க்கையில சில லட்சியங்களை அடையணும்னா சில வேதனைகளை தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். வாய்ப்புகள் வரும்போதே அதை பயன்படுத்திக்கணும். கஷ்டங்களுக்கு பயந்து வந்த வாய்ப்புகளை தவற விட்டாச்சுன்னா மீண்டும் அந்த வாய்ப்பு நமக்கு வரவே வராது. இரண்டாவதா, யாரையும் தோற்றத்தை வச்சு எடை போடவே கூடாது. நமக்குள்ள இருக்க திறமை என்னங்கிறத முதல்ல நாம முழுசா நம்ப ஆரம்பிக்கணும். அந்த நம்பிக்கை ஒண்ணு போதும் நம்ம வாழ்க்கைய சிறப்பாவும் மகிழ்ச்சியாவும் மாத்துறதுக்கு. ஒரு ஊருக்கு சாமியார் ஒருத்தர் வராரு. ஆஹ் முனிவர், துறவி, எது வேணாலும் வச்சுக்கோங்களேன். அந்த சாமியார் பொய் பேசாதவங்க வீட்டுல கொடுக்கப்படுற உணவை மட்டும்தான் சாப்பிடுவாரு. அதுக்கு முக்கியமான காரணம், பொய் பேசுறவங்க கொடுக்கிற உணவை சாப்பிட்டா அந்த குணம் வந்து தன்னுடைய தவ பலனை குறைச்சிடும் அப்படிங்கறத முழுமையா நம்பினாரு. அவரோ பல வருடங்களா தவம் புரிஞ்சு அந்த ஆற்றலை தனக்குள்ள பெற்றிருக்காரு. தன்னோட சிஷ்யனை கூப்பிட்டு, இந்த ஊரில் பொய் பேசாதவர்கள் யாரேனும் இருக்கிறார்களா என்பதை பார்த்து விட்டு வா, அவர்கள் வீட்டில்தான் இன்று நாம் உணவு உண்ண வேண்டும் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அந்த சிஷ்யனும் ஊர் மக்கள் கிட்ட போய் கேக்குறான். அவர்களோ அந்த ஊர்ல ஒரு செல்வந்தர் இருக்கிறதாகவும் அவர்தான் இந்த ஊர்லயே பொய் பேசாதவர் அப்படின்னும் சொல்றாங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்த சீடன் அந்த சாமியார் கிட்ட வந்து சொல்றான். இந்த சாமியார் அந்த செல்வந்தர் வீட்டுக்கு போற வழியில, ஐயா, அவர் மிகவும் நல்லவர், சிவபக்தர் கூட, அந்த லட்சாதிபதிக்கு நான்கு பிள்ளைகள் இருக்கிறார்கள் அப்படின்னு அந்த பணக்காரரை பத்தி சொல்றாங்க. அந்த விவரங்களை ஊர்ஜிதப்படுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த செல்வந்தரை பத்தி ஊருக்குள்ள விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருக்கு எத்தனை குழந்தைகள், எவ்வளவு சொத்து வைத்திருக்கிறார் அப்படின்னு அந்த ஊர்ல இருக்க எல்லார்கிட்டயும் கேட்டு தெரிஞ்ச பிறகுதான் இந்த சாமியார் அந்த செல்வந்தர் வீட்டுக்கே போறாரு. அவரை பார்த்த செல்வந்தர், நம் வீட்டிற்கு யோகி ஒருத்தர் வந்திருக்கிறாரே அப்படின்னு ஓடி வந்து அவர் முன் விழுந்து வணங்குறாரு. சுவாமியே, தங்கள் தரிசனம் பெற்றதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன். இங்கு நீங்கள் உணவு அருந்த வேண்டும் அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாரு. அந்த செல்வந்தருடைய அன்பு, பணிவு, அடக்கம், நற்குணங்களை பார்த்த சாமியாருக்கு அவரை மிகவும் பிடிச்சு போயிடுச்சு. ஆனாலும் அவர் உண்மையானவரா அப்படிங்கிறத சோதிக்க விரும்பினாரு அந்த சாமியார். உடனே அந்த செல்வந்தரை பார்த்து, உங்களிடம் எவ்வளவு பணம் இருக்கிறது அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ, ஐயா, என்னிடம் ஐம்பதாயிரம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சாமியார், சரி, குழந்தைகள் எத்தனை பேர் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ, ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சாமியாருக்கு கோபம் வந்துருச்சு. ஊரில் இவருக்கு நான்கு பிள்ளைகள் என்றல்லவா கூறினார்கள், ஆனால் இவனோ ஒரே ஒரு மகன் என்கிறானே. சரி, அடுத்த கேள்வியையும் கேட்டு பார்ப்போம் அப்படின்னு நினைச்சிட்டு, உனது வயது என்ன அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த செல்வந்தரோ, சுவாமி, எனக்கு நான்கு வயது ஆகிறது அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்ட சாமியாருக்கு கண்முன் தெரியாம கோபம் வந்துச்சு. இந்த ஊரில் உள்ளவர்கள் உன்னை போய் பொய் பேசாதவர் என்கிறார்களே, நீ பேசுவதெல்லாம் நம்பும்படியே இல்லை, நீ உண்மையானவனும் அல்ல. இங்கு நான் உணவு சாப்பிட்டால் அது என் தவத்தை அழித்து என் குணத்தையும் மாற்றிவிடும். நான் பொய் சொல்பவர்கள் வீட்டில் சாப்பிடுவதில்லை அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறாரு. அந்த செல்வந்தரோ சாமியார் கால்கள்ல விழுந்து, சாமி, நான் பொய் பேசவில்லை, நானோ சிவபக்தன், சத்தியம் சொல்கின்றேன். இன்று மட்டுமல்ல, என் வாழ்நாளில் இதுவரை நான் பொய் பேசியதே இல்லை. சற்று நிதானமாக ஆராய்ந்து பார்த்துவிட்டு பின்பு முடிவு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னோட வரவு செலவு கணக்கு புத்தகத்தை எடுத்துட்டு வந்து காட்டுறான். அதுல இருப்பு தொகை அஞ்சு லட்சம் ரூபாய்னு இருந்தது. அதை பார்த்த சாமியார் அந்த செல்வந்தரை பார்த்து, உங்கள் கணக்கு புத்தகத்தில் உமது சொத்து ஐந்து லட்சம் ரூபாய் என காட்டுகிறது. ஆனால் நீங்கள் எப்படி ஐம்பதாயிரம் ரூபாய் என்று சொன்னீர்கள் அப்படின்னு சாமியார் கேட்டதும் அந்த செல்வந்தர், சுவாமி, ஐந்து லட்சம் ரூபாய் பெட்டியில் உள்ளது என்றாலும் பெட்டியில் உள்ள பணம் என்னுடையதாகுமா? இதோ பாருங்கள், நான் செய்த தர்ம கணக்கில் இதுவரை ஐம்பதாயிரம் ரூபாய் தான் செலவழித்துள்ளேன். நான் தர்மம் புரிந்த பணம் தானே என்னுடையது. இப்போதே நான் இறந்தால் அந்த பெட்டியில் உள்ள தொகை என்னுடன் வராதல்லவா? என்னோடு வருவது நான் செய்த தர்மம் ஒன்றே ஆகும். அதுவும் அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் தானே, அதுதான் என்னுடைய சொத்து அப்படின்னு சொல்றாரு அந்த செல்வந்தர். அதை கேட்ட சாமியார், இருக்கட்டும், ஊரில் உங்களை பற்றி விசாரித்தேன். அவர்கள் உங்களுக்கு நான்கு பிள்ளைகள் என்றல்லவா சொன்னார்கள். ஆனால் நீங்கள் என்னிடம் ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறான் என்று சொன்னீர்களே, அது எதற்காக அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த செல்வந்தர், சுவாமி, எனக்கு பிறந்தது நான்கு பிள்ளைகள் தான், ஆனாலும் எனக்கு ஒரே ஒரு மகன் தான், அதையும் நீங்களே பாருங்கள் அப்படின்னு சொல்லி மகனை நடேசா அப்படின்னு தன்னோட மூத்த பிள்ளைய கூப்பிடுறாரு. அப்பா, நண்பர்களுடன் விளையாடி கொண்டிருக்கிறேன் அல்லவா, சிறிது நேரம் கழித்து வருகிறேன் அப்படின்னு சொல்றான். அடுத்ததா மகனை வடிவேலா அப்படின்னு இரண்டாவது மகனையும் கூப்பிடுறாரு. அதுக்கு அந்த இரண்டாவது மகனோ, அப்பா, நண்பர்களுடன் வெளியே செல்கிறேன், பிறகு வந்து நீங்கள் சொல்வதை கேட்கிறேன் அப்படின்னு சொன்னபடி கிளம்புறான். உடனே அந்த செல்வந்தரும் தன்னோட மூன்றாவது மகனான சிவராஜா இங்கே வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. அதுக்கு அவனோ, இருக்கின்ற பணத்தை எல்லாம் தானம் கொடுங்கள், இதற்கு உதவி செய்ய என்னை வேறு கூப்பிடுகிறீர்கள் அப்படின்னு பதில் மட்டும்தான் வந்துச்சு. உடனே தன்னுடைய இளைய மகனான குமரேசனை கூப்பிடுறாரு. கூப்பிட்ட குரலுக்கு அவனோ ஓடி வந்து நின்னான். தன் தந்தையையும் எதிரில் உக்காந்துகிட்டு இருந்த அந்த சாமியாரையும் வணங்கியபடி, அப்பா, நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள், நீங்கள் சொல்வதை அப்படியே செய்து முடிக்கிறேன் அப்படின்னு சொல்றான். இப்போ அந்த செல்வந்தர் சாமியாரை பார்த்து, சுவாமி, அந்த மூவரும் என் புதல்வர்களா? அவர்கள் மூவருமே நான் செய்யும் தர்மத்திற்கு முரணாக இருக்கிறார்கள். இவன் ஒருவன் மட்டுமே என்னுடைய தர்மத்திற்கு துணையாக இருக்கிறான். இவனை என் பிள்ளை என்று கருதுவதால் தான் எனக்கு ஒரே ஒரு மகன் இருக்கிறான் என்று கூறினேன் அப்படின்னு சொன்னதும் சுவாமியார் அந்த செல்வந்தரை பார்த்து, நீ கூறுவதெல்லாம் சரிதான், ஆனால் உன் வயது நான்கு என்றல்லவா கூறினாய், அதற்கான விளக்கத்தையும் நீயே சொல் அப்படின்னு கேட்கிறாரு. சுவாமி, ஒவ்வொரு நாளும் நான் ஒன்றரை மணி நேரம்தான் வழிபாடு செய்கின்றேன். இறைவனை பற்றி நினைக்காத பேசாத நாள் எல்லாம் நாம் பிறவா நாள்தானே. என் அப்பன் சிவபெருமானை பூசிக்கும் நேரம்தான் எனக்கு சொந்தமானது. அடியோனுக்கு இந்த உடம்பு பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆயின. ஐந்து வயதிலிருந்து பூசிக்கின்றேன். நாள் ஒன்றுக்கு ஒன்றரை மணி நேரம் பூஜை செய்கிறேன். அந்த வகையாக பார்த்தால் அடியோன் பிறந்து அறுபது ஆண்டுகள் ஆனாலும் எனக்கு சொந்தமான வயது இறைவனை பூஜித்த அந்த நான்கு வருடங்கள் தான். அதனால் தான் எனக்கு நான்கு வயது என்று கூறினேன் அப்படின்னு சொல்லி வணங்கி நிற்கிறாரு.
அந்த செல்வந்தருடைய பதில கேட்ட சாமியார் மெய் சிலிர்த்தபடி, நீங்கள் சொன்னது உண்மையிலும் உண்மை. தர்மம் செய்த பணம் தான் ஒருவனுக்கு சொந்தம். தாய் தந்தை செய்யும் தர்மத்திற்கு உதவி செய்பவர்களும் அவர்களின் தர்ம கருத்தை கேட்கின்றவர்களும் தான் உண்மையிலேயே மகன் மகள் ஆவார்கள். இறைவனுக்கு பூஜை செய்த நேரமே ஒருவனின் நேரம். மீதி நேரங்கள் எல்லாம் அவனுக்கு சொந்தமானதல்ல. ஆகவே உங்கள் வீட்டில் உணவுண்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி அவரை வாழ்த்துறாரு அந்த சாமியார். இந்த கதைய கிருபானந்த வாரியார் சுவாமிகள் ஒரு நிகழ்ச்சியில சொல்லியிருந்தாரு. இந்த பிரபஞ்சத்துக்குன்னு மூன்று ரகசியங்கள் இருக்கு. அததான் இந்த கதையில நாம பார்த்திருக்கோம். ஒருவர் தன்னோட வாழ்க்கையில சரியான முறையில தர்மம் செஞ்சு தாய் தந்தையோட கருத்தை கேட்டு மன தூய்மையோட இறைவனை நினைச்சு பூஜை செய்யறது மூலியமா அவனோட வாழ்க்கையில அவன் எல்லா பயன்களையும் அடைவான். இந்த கதையில வந்த செல்வந்தர் சொன்ன மாதிரி நம்ம கிட்ட எவ்வளவுதான் சொத்து பத்துகள் இருந்தாலும் சரி, நாம இறந்த பிறகு அது எதுவுமே நம்ம கூட வரப்போறது இல்ல. இன்னைக்கு நம்மளோட தான் இருக்கக்கூடிய அந்த சொத்து பத்துகள் எல்லாமே நாளை இன்னொருவருடையது. அது எதுவுமே நிரந்தரம் இல்லாதது. ஆனா நாம வாழ்ந்த காலங்கள்ல நாம பிறருக்கு தர்மம் செஞ்சு அது மூலியமா கிடைச்ச புண்ணியங்கள் மட்டும்தான் நாம இறந்த பிறகு நம்ம கூடவே வரும். அந்த பாவ புண்ணிய கணக்குகளை வச்சுதான் இந்த பிரபஞ்சம் நம்மள வழி நடத்திக்கிட்டு இருக்கு. நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கு உண்மையாகவும் இந்த பிரபஞ்சத்துல மனித பிறவி எடுத்து நாமளும் வாழ்றதுக்கு வாய்ப்பு கொடுத்த இறைவனுக்கு தினம்தோறும் மனசார நன்றிகள் சொல்லியும் வாழணும். இந்த மூன்றையும் நாம சரியா செஞ்சாலே இந்த பிரபஞ்சமே நமக்கானது. நாரத முனிவர் இறைவனை சந்திக்கும் பொருட்டு ஒரு காட்டு வழி பாதையில போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது இரண்டு விதமான மனிதர்களை சந்திக்க நேரிடுது. முதல்ல புரோகிதர் ஒருத்தரை சந்திக்க நேரிடுது. நாரத முனிவரை கண்ட புரோகிதரோ, முனிவரே, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்? ஓ, இறைவனை சந்திக்க போகிறீர்களோ? அப்படி என்றால் நான் எப்பொழுது என் ரட்சிப்பை பெறப்போகிறேன் என்று அவரிடம் கேட்பீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த நாரதன் முனிவரோ, சரி, நான் அவரிடம் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நகர்ந்து போறாரு. தன்னோட பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கும் போது சிறிது தூரத்திலேயே ஒரு ஆடு மேய்ப்பவர் தன்னோட ஆடுகளை மேய்ச்சலுக்கு அனுப்பியபடி மரத்தடியில ஓய்வெடுத்துக்கிட்டு இருக்காரு. நாரதரை கண்ட அந்த மனிதரோ அவரை வணங்கியபடி, ஐயா, நீங்கள் கடவுளை பார்க்க போகிறீர்கள் என்பதை அறிவேன். இறைவனிடத்து என் ரட்சிப்பு எப்பொழுது வரும் என்று விசாரிப்பீர்களா அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு நாரத முனிவரோ, நிச்சயம் கேட்டு வருகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இறுதியா நாரத முனிவர் இறைவனை சந்திக்க வைகுண்ட கிரகங்களுக்கே செல்றாரு. அவர் சந்தித்த பிராமணருக்காகவும் ஆடு மேய்ப்பவருக்காகவும் அவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் வண்ணம் இறைவன் கிட்ட அந்த கேள்விகளை கேட்கிறாரு. அனைத்திலும் அனைத்துமாய் இருக்கும் என் அப்பனே, நான் வரும் வழியில் இருவேறுபட்ட நபர்களை சந்தித்தேன். ஒருவர் புரோகிதர், இன்னொருவர் ஆடு மேய்ப்பவர். இவ்விருவரும் உம்மிடத்தில் அவர்களது முக்தியை பற்றி கேட்டு வரும்படி சொன்னார்கள். அதற்கான விடையை தாங்கள் கூறிவிட்டால் அதை அப்படியே அவர்களிடம் சென்று சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி இறைவனுடைய பதிலுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கு இறைவன், நாரத முனிவரே, ஆடு மேய்ப்பவர் அந்த உடலை விட்டு வெளியேறிய பிறகு என்னிடம்தான் வருவார். அப்பொழுதே அவருக்கு முக்தி கிடைத்துவிடும். ஆனால் அந்த பிராமணரோ பல பிறவிகள் அங்கேயே இருக்க வேண்டும். அவருக்கு முக்தி கிடைக்க இன்னும் பல ஜென்மங்கள் இருக்கிறது அப்படின்னு இறைவன் சொன்னதும் நாரத முனிவர் ஆச்சரியத்தோட, என் அப்பனே, இதன் மர்மத்தை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே, சற்று புரியும்படி கூறினால் எமக்கு விளங்குமல்லவா? ஆடு மேய்ப்பவனுக்கு உடனே முக்தி கிடைக்கும் என்றீர்கள். ஆனால் அந்த புரோகிதரோ அனுதினமும் உங்கள் நாமத்தை படிப்பவன். அப்படி இருக்க இன்னும் பல பிறவிகளுக்கு பிறகுதான் அவருக்கு முக்தி கிடைக்கும் என்றீர்கள். உங்கள் பதிலை ஏற்றுக்கொள்ளவும் முடியவில்லை, புரிந்து கொள்ளவும் முடியவில்லை அப்படின்னு சொல்றாரு அந்த நாரத முனிவர். அதற்கு இறைவன் சிரித்தபடியே, நாரத முனிவரே, உங்கள் சந்தேகத்திற்கான பதிலை நீங்களே தெரிந்து கொள்வீர்கள். நீங்கள் திரும்பி செல்லும் பொழுது நீங்கள் சந்தித்த இருவரும் உங்களிடத்து ஒரு கேள்வியை கேட்பார்கள். அதாவது நான் இங்கே என்ன செய்து கொண்டிருந்தேன் என்று. அப்போது நீங்கள் இந்த பதிலை தான் சொல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி இறைவன் ஒரு பதில சொல்றாரு. இறைவன் ஒரு ஊசியின் கண்ணில் யானையை இழைத்துக் கொண்டிருந்தேன் என்று சொல்லுங்கள் அப்படின்னு சொல்றாரு. இறைவனுடைய பதில கேட்ட நாரத முனிவரும் ஒரு குழப்பத்தோடவே வராரு. வரும் வழியில அவர் அந்த பிராமணரை சந்திக்கிறாரு. நாரத முனிவரை பார்த்த பிராமணரோ, ஓ, தாங்கள் இறைவனை கண்டீர்களோ, அங்கு அவர் என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த நாரத முனிவரோ இறைவன் சொன்ன பதில அப்படியே சொல்றாரு. அங்கே இறைவன் ஒரு யானையை ஊசியின் கண்ணில் இழைத்துக் கொண்டிருந்தார் அப்படின்னு சொன்னதும் அதுக்கு பிராமணர் கோபத்தோட, இத்தனை முட்டாள்தனத்தை நான் நம்பவில்லை, போயும் போயும் உம்மிடத்தில் எனது முக்தியை பற்றி அறிந்து வரும்படி சொன்னேன் அப்படின்னு அந்த பிராமணர் சொன்னதை கேட்டதும் நாரத முனிவர், இந்த மனிதனுக்கு இறைவன் மேல் நம்பிக்கை இல்லை, அவர் புத்தகத்தில் இருக்கும் மந்திரங்களை மட்டும் உச்சரிப்பவர், இறை நாமத்தை நம்பிக்கையின்றி சொல்பவர், அவருடைய பதிலிருந்தே அவர் எண்ணம் என்ன என்பது புரிய வருகிறது அப்படின்னு தன் மனசுக்குள்ள நினைச்சபடியே அங்கிருந்து கிளம்புறாரு. போற வழியில ஆடு மேய்ப்பவர் இந்த நாரத முனிவருக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. முனிவரை பார்த்ததும் அவர், ஐயா வாருங்கள், உங்களுக்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன், என் அப்பனை சந்தித்தீர்களா, அவர் அங்கு என்ன செய்து கொண்டிருந்தார் அப்படின்னு ஆர்வத்தோட கேக்குறான். இவர்கிட்டையும் நாரத முனிவர் இறைவன் சொன்ன பதில அப்படியே சொல்றாரு. இறைவன் ஒரு ஊசியின் கண்ணில் யானையை இழைத்துக் கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொன்னதும் இந்த ஆடு மேய்ப்பவர், ஐயோ, என் ஆண்டவர் மிகவும் அற்புதமானவர், அவர் நினைத்தால் எதையும் செய்ய முடியும், இந்த அற்புதங்களை என்னால் காண முடியவில்லையே என்று வருத்தமாக இருக்கிறது. அவன் நினைத்தால் இவ்வுலகில் எதுவும் சாத்தியமாகும், அவன் புகழை பற்றி பாட வார்த்தைகளே இல்லை அப்படின்னு இறைவனை பத்தி புகழ்ந்து பேச ஆரம்பிச்சான். அதை கேட்ட நாரத முனிவருக்கு ஒரே ஆச்சரியம். உடனே அந்த நபரை பார்த்து, யானையை ஊசியின் துளை வழியாக இறைவன் தள்ள முடியும் என்று நீங்கள் உண்மையிலேயே நம்புகிறீர்களா அப்படின்னு கேட்டதும் அந்த நபர், ஏன் கூடாது, நிச்சயமாக நான் இதை நம்புகிறேன். நான் இந்த ஆலமரத்தடியில் அமர்ந்திருப்பதை நீங்கள் பார்க்கலாம். தினமும் பல பழங்கள் விழுவதையும் ஒவ்வொரு விதையிலும் இது போன்ற ஒரு ஆலமரம் இருப்பதையும் நீங்கள் காணலாம். ஒரு சிறிய விதைக்குள் இப்படி ஒரு பெரிய மரம் இருக்க முடியும் என்றால் இறைவன் ஒரு யானையை ஊசிக்கண்ணில் தள்ளுகிறான் என்பதை ஏற்றுக்கொள்ளுவது கடினமா என்ன? இறைவனால் எதையும் செய்ய முடியும் என்றால் இதை செய்ய முடியாதா? அவன் நினைத்தால் இந்த அண்டத்தையே படைக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும் அப்படின்னு அவர் சொன்னதை கேட்ட நாரத முனிவரோ, ஐயா, உங்கள் நம்பிக்கையை நினைத்து மெய் சிலிர்த்து போனேன். நீங்கள் இந்த பிறவியிலேயே இறைவன் அடி சேர்வீர்கள். இது உங்கள் கேள்விக்கு இறைவனே தந்த பதிலாகும் அப்படின்னு நாரத முனிவர் சொன்னதை கேட்டதும் இந்த ஆடு மேய்ப்பவரோ, ஆனந்தம், மிகவும் ஆனந்தம். என் இறைவனுக்கு என் மேல் இவ்வளவு அன்பு இருக்கிறதா? என் அப்பனை நான் விரைவில் சந்திக்க போகிறேனா? என்ன பாக்கியம் செய்திருக்க வேண்டும் என்று தெரியவில்லையே அப்படின்னு பூரிச்சு போய் பேசுறாரு அந்த ஆடு மேய்ப்பவர். அப்பதான் நாரத முனிவருக்கு இறைவன் சொன்னது ஞாபகத்துக்கு வருது. இறைவன் அருளை முழுமையாக பெற வேண்டும் என்றால் அவன் நாமத்தை உச்சரிப்பதோ அல்ல கடுமையான தவங்கள் புரிய வேண்டும் என்று அவசியமில்லை. இந்த ஆடு மேய்ப்பவரை போல் முழுமையாக இறைவனை நம்பினால் மட்டும் போதும், அந்த நம்பிக்கையே நம்மை இறைவனிடத்தில் சேர்க்கும் அப்படின்னு தனக்குள்ள நினைச்சபடி போறாரு. இந்த கதையை கேட்ட பிறகு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும், இறைவன் இருக்காரா இல்லையா, அவன் அருளை நம்மால பெற முடியுமா முடியாதா அப்படிங்கிற கேள்விகளுக்கு இறை நம்பிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை தான் பதிலா இருக்கும். நம்ம வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சரி, வெற்றிகளாகவும் இருக்கலாம், தோல்விகளாகவும் இருக்கலாம். வெற்றிகள் எப்படி நமக்கு நிரந்தரம் இல்லையோ அதே மாதிரி தான் தோல்விகளும் நமக்கு நிரந்தரம் இல்ல. இந்த உலகத்துல இன்பங்களும் நிரந்தரம் இல்ல, துன்பங்களும் நிரந்தரம் இல்ல. ஆக மொத்தத்துல இது எல்லாமே நம்பிக்கை அப்படின்னு அழைக்கப்படுது. நமக்கு துன்பம் வரும்போதெல்லாம் இறைவன் மீது பாரத்தை போட்டு இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற நம்பிக்கையோட நம்ம வாழ்க்கைய கடந்து போனா அதுதான் இறை நம்பிக்கை. அதுவே ஒரு படி மேல போய் இறைவனுக்காக அதை செய்யற இதை செய்யறேன்னு தேவையில்லாத விஷயங்களையும் அடுத்தவங்களை காயப்படுத்துற மாதிரியான விஷயங்களையும் செய்யறது தான் மூட நம்பிக்கை. கண்மூடித்தனமா இறைவனை நம்பவும் வேண்டாம், இறை நம்பிக்கை இல்லாமலும் இருக்க வேண்டாம். ஏன்னா அளவுக்கு மீறினால் அமிர்தம் மட்டும் நஞ்சாகாது, இறை நம்பிக்கையும் அப்படிதான். இந்த நம்பிக்கைக்கு பின்னால ஒரு காரணமும் இருக்கு. ஒரு சிறிய விதைக்குள்ள பெரிய மரத்தையே ஒளிச்சு வைக்க முடிஞ்ச இறைவனால தன்னோட ஆற்றல் மூலமா அனைத்து கிரக அமைப்புகளையும் விண்வெளியில மிதக்க வைக்க முடியாதா என்ன? என்னதான் விஞ்ஞானிகள் கிரகங்கள் இயற்கையால மட்டுமே விண்வெளியில நிறுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த இயற்கைக்கு பின்னால கூட இறைவன் இருக்கிறாரு. அந்த இயற்கையே அவருடைய வழிகாட்டுதல் படிதான் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுதான் இறை நம்பிக்கை. கண்டிப்பா இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.